நம்ம எல்லாருமே தமிழ்நாடு அளவுல யோசிக்கிற அளவுக்கு ஆல் இந்தியா லெவலுக்கு நிறைய யோசிக்கிறது இல்லை. தமிழ்நாட்டில் இருக்கிற காலேஜஸ்ல நம்ம போகணும்னு ஆசைப்படுறோம், ஆல் இந்தியா லெவலுக்கு போகணும். ஏன்னா முடிஞ்ச இப்ப இருக்கிற பலருமே சொல்லணே, முடிஞ்ச வரைக்கும் எனக்கு பக்கத்திலேயே ஒரு College கிடைச்சிட்டா அவ்வளவு நல்லா இருக்கும். வேண்டாம், எதுக்கு தள்ளி போங்க, தூரத்துல போய் படிங்க. நல்ல படிப்பு கிடைச்சா அதர் டிஸ்ட்ரிக்ட் போங்க, அதர் ஸ்டேட்டுக்கு வேணாலும் போங்க. Hostel லைஃப்ங்கிறது ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் வாழ்க்கையில கண்டிப்பா வேணும். அதுதான் பல Qualities ஐ வளர்க்கும். இங்க இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்ல எவ்வளவு பேர் ஆல்ரெடி ஹாஸ்டல்ல தங்கி படிச்சிருக்கீங்க? கைத்துங்க. ஓகே, ரொம்ப கம்மி தான். அப்படியே மாத்தி கேட்கிறேன், இங்க இருக்கிற Parents ல எவ்வளவு பேர் எங்க பிள்ளைங்க ஹாஸ்டலுக்கு போனா நான் அனுமதிப்பேங்கிறவங்க கை தூக்குங்க. ஈயப்பா, அவ்வளவு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கீங்க வீட்டுல நீங்க இப்போ. ஓகே, இது நல்ல விஷயம். ஏன்னா இந்த ஹாஸ்டலுக்கு போகும்போது தான் நிறைய நல்ல குணாதிசயங்கள். இன்னைக்கு காரணம் என்னன்னா, எல்லார் வீட்லயும் ஒன்னு அல்லது ரெண்டு பொத்தி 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 பக்கத்திலேயே வச்சு வளர்த்து நாளைக்கு பிராக்டிக்கல் லைஃப் எதுவுமே தெரியாம போயிடுது. Hostel எல்லாத்தையும் கத்துக் கொடுக்கும். ஹாஸ்டலுக்கு போனீங்கன்னு வச்சுங்களேன், அது நீ இப்ப வீட்டுல வந்து நான் School முடிச்சு வந்தோடனே அப்படி ட்ரெஸ்ஸை கலட்டி விசிறிட்டு இன்னும் துவைக்கலையா, அங்க ஹாஸ்டலுக்கு போனா நானே சோப்பு போட்டு நானே கும்மி நானே துவைச்சி நானே அயன் பண்ணி, வேற வழி இல்லை. அப்ப நான் ஒழுங்கா செஞ்சாகணும். நிறைய Helping Tendency. ஒரு தேங்காய் எண்ணெய் பாட்டில் இங்க இருந்து 6 ரூமுக்கு போயிட்டு வரோம். நான் டீசெண்டா தேங்காய் எண்ணெய் பாட்டில் சொன்னேன், சோப்பு தான் சொல்லான் இருந்தேன், அப்புறம் மாத்திக்கிட்டேன். அடுத்து பாத்தீங்கன்னாக்க ஒரு என்ன சொல்றது, நமக்கு யாரு சிறந்த குக், சிறந்த சமையல்காரர் யாரு? அம்மா. அதை தாண்டி யாராவது இருக்காங்களா? கிடையாது. ஆனா அந்த அம்மா ஃபுட்டே எவ்வளவு நொட்டம் சொல்லுவோம், என்ன சாம்பார் வச்சிருக்க அப்படி தட்டை அப்படி விசிறது. ஹாஸ்டலுக்கு போனா சாம்பார் மாதிரி ஒண்ணு ஊத்துவாங்க, அமைதியா சாப்பிட்டுட்டு அந்த நேரத்துக்கு அது தேவாமிர்தமா இருக்கும். அடுத்து ஊருக்கு வரோம், ஒரு ஹாலிடேஸ்க்கு வரும்போது இவ்வளவு பெரிய தூக்கு நிறைய ஸ்நாக்ஸ் பலகாரம் செஞ்சு கொடுத்து எப்படியும் நம்ம பிள்ளை ஹாஸ்டல்ல இதை ஒரு மாசம் வச்சு சாப்பிடாது அப்படின்னு கணக்கில் அனுப்புவாங்க. அங்க போய் திறந்தா 20 செகண்ட்ல மொத்தமும் காலி. பட் அதுதான் வாழ்க்கை, அதுதான் சந்தோஷம். அந்த விட்டு கொடுத்தல், அந்த பகிர்தல், அந்த Helping Tendency, இதெல்லாம் தான் நம்மளை முழு மனிதனா உருவாக்கும். அதனால தயவு செய்து கொஞ்சம் தள்ளி போய் ஹாஸ்டல்ல படிக்கலாம்னு ஒரு ஆர்வம் இருந்தா அனுப்புங்க.